Hi friends, welcome to AM Diary. இன்றைக்கி ஒரு ஹெல்த்தியான லஞ்ச் பாக்ஸ் ரெசிபி தாங்க பார்க்க போகிறோம். nellikai, கேரட், குடைமிளகாய் எல்லாம் சேர்த்து செய்ய போகிறோங்க. இந்த சாதம் செம்ம டேஸ்ட்டாக இருக்குங்க. கண்டிப்பாக செஞ்சு பாருங்கள். nellikai யில் நிறைய சத்துக்கள் இருக்குங்க. விட்டமின் சி அதிகமாக இருக்குது. நோய் எதிர்ப்பு சக்தி அதிகரிக்கும். நம்ம ஸ்கின்னுக்கு ஹேருக்கெல்லாம் ரொம்பவுமே நல்லதுங்க. இந்த nellikai யை ஜூஸாக எடுத்துக்கிறவங்களுக்கு பார்த்திங்கன்னா சில டைமில் சளி பிடிக்கும். அவங்கெல்லாம் இந்த மாதிரி சாதமாக செஞ்சு சாப்பிட்லாம். சரி வாங்க, இப்போ இந்த சாதம் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இப்போ ஒரு கடாயில் 1 டேபிள் ஸ்பூன் தேங்காய் எண்ணெய் சேர்த்துக்கிறேங்க. இந்த சாதம் தேங்காய் எண்ணெயில் செஞ்சு பாருங்கள், டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். அரை டீஸ்பூன் கடுகு. கடுகு நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் 1 டீஸ்பூன் கடலைப்பருப்பு, 1 டீஸ்பூன் உளுந்து சேர்த்துக்கலாம். ஒரு சின்ன துண்டு இஞ்சியை பொடியை நல்லா நறுக்கிட்டு சேர்த்துக்கிறேங்க. இப்போ கடலைப்பருப்பு எல்லாமே நல்லா செவந்து வரட்டும். இது கூட கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துக்கிறேன். ஒரு 3 வரமிளகாய் சேர்த்துக்கிறேங்க. உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி நீங்கள் மிளகாய் சேர்த்துக்கோங்க. கடலைப்பருப்பு உளுந்தும் நல்லா செவந்துருச்சுங்க. இப்போ ஒரு மீடியம் சைஸ் பெரிய வெங்காயம் பொடியாக நறுக்கிட்டு சேர்த்துக்கிறேன். வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சுங்க. இப்போ 2 பெரிய nellikai யை நான் துருவி வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கிறேன். குடமிளகாய் 1 பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன், இப்போ இதையும் சேர்த்துக்கலாம். சின்ன சைஸ் கேரட் 3 பொடியாக நறுக்கி வச்சுருக்கேங்க, இப்போ இதையும் சேர்த்துக்கலாம். தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கிறேங்க. கேரட் குடமிளகாய் இல்லாமல் nellikai யை மட்டும் வச்சு கூட நீங்கள் இந்த சாதம் செய்யலாங்க. இன்னும் கொஞ்சம் ஹெல்த்தியாக இருக்கட்டுங்கிறதுக்காக காயெல்லாம் சேர்த்துருக்கேங்க. காயெல்லாம் நல்லா பொடி பொடியாக நறுக்கிட்டு சேர்த்துக்கோங்க. அப்போ தான் குழந்தைங்க ஒதுக்கி வைக்க மாட்டாங்க. இது கூட 1/4 டீஸ்பூன் மஞ்சள் தூள் சேர்த்துக்கிறேன். 2-3 நிமிஷத்துக்கு இந்த மாதிரி நல்லா கலந்து விட்டுக்கோங்க. காய் எல்லாமே நல்லா வதங்கிடுச்சுங்க. இப்போ சாதம் போட்டுக்கலாம். இது கூட அரை டீஸ்பூன் மிளகுத்தூள் சேர்த்துக்கிறேன். கடைசியாக கொஞ்சமாக கொத்தமல்லி தழை சேர்த்துட்டு சாதத்தை நல்லா கலந்து விட்டுக்கலாம். இந்த டைம் உப்பு கரெக்டாக இருக்கான்னு பார்த்து போட்டுட்டு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. அவ்வளோதாங்க, ஹெல்த்தியான நல்லா டேஸ்ட்டான nellikai sadam ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் செஞ்சு பாருங்கள். இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் நம்ம சேனலை பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். Thank you.